உங்களோட ரோல் மாடல் யாரு? எந்த பெண் உங்களுக்கு ரோல் மாடலா நினைக்கிறீங்க?
என்னோட அம்மா தான்.
எதனால அம்மா ரோல் மாடல்?
அம்மா வந்து மல்டி டாஸ்க் பண்ணுவாங்க, அதனால அம்மா தான்.
எனக்கு ரோல் மாடல்னாலுமே Jayalalitha அம்மா தான். அயன் லேடி, அயன் லேடி அவங்கள எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவங்கள தான் நான் வந்து ரோல் மாடலா வச்சிருக்கிறேன். அவங்கள தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இப்போ மிஸ் பண்றீங்களா?
ரொம்ப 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 மிஸ் பண்றேன் நான். ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றதுனே தெரியல. எனக்கு அவங்க தான் ரோல் மாடல். எனக்கு அவங்க தான், Jayalalitha அம்மா தான்.
அவங்க டெத் நியூஸ் கேள்விப்பட்டு எப்படி ஃபீல் பண்ணீங்க இப்போ?
சாப்பிடலங்க நானு. எங்க ஃபேமிலியே சாப்பிடல. எங்க ஹஸ்பண்டு நாங்க அழுதுட்டே இருந்தோம். எங்க வீட்டுல ஒருத்தர் இறந்தா எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி நாங்க சாப்பிடவே கிடையாதுங்க. அன்னைக்கு ஃபுல்லாவே அழுதுகிட்டே தான் இருந்தோம். அவங்க பீரியட்ல தான் எனக்கு வேலை வாங்கி கொடுத்தாங்க. அவங்களுக்கு இதான் நான் அந்த தான் ADMK தான்.
எனக்கு ரோல் மாடல் எங்கள் அம்மா தான்.
யாரு? அம்மாவா?
எங்கள் அம்மா தான். ஆமாம், ஏன்னா எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா இறந்துட்டாரு சின்ன வயசுலயே. எங்கள் அம்மா பார்த்தா நான் வளர்ந்தேன். அதனால எங்கள் அம்மா தான் எனக்கு ரோல் மாடல். இதோ வரேன்.
என் பொண்ணு தான்.
உங்க பொண்ணுதான்.
ஆமாம், அந்த அதாவது கன்னிப்புத்தூர் அந்த இடத்துல வந்து இது நல்ல ஒரு பவர் உண்டு. இதுக்கிட்ட வருவாங்க. நீ அதுதான் எல்லாரையும் வருஷம் வருஷம் கொண்டு வந்து மகளிர் தினம்னா கொண்டு வந்து நல்லா சந்தோஷப்படுத்தி இட்டுன்னு போவோம்.
எங்களுக்கு ரோல் மாடல்னு சொல்லணுன்னா நிறைய பேர் இருக்கிறாங்கம்மா மகளிரில். ஆனால் அவங்களுக்கும் கடைசியில் ஒரு நியாயம் இல்லாமல் தான் போகுது.
சரி, குறிப்பிட்டு யாராவது ஒருத்தவங்க சொன்னீங்கன்னா
இப்போது கட்சியை பற்றி தான் நம்ம போனோம், அதை பற்றி பேசக்கூடாதுல்ல.
பரவாயில்ல பரவாயில்லம்மா.
இப்போ அம்மா Jayalalitha அம்மா ஒரு பெண்ணாக அவங்க எவ்வளோ இதை தாண்டி வந்திருப்பாங்கன்னு நம்ம ஒவ்வொரு பெண்ணுக்கும் தெரியும். கடைசியில் அவங்களுக்கு என்ன நியாயம் கிடச்சிது சொல்லுங்கள்? ஒரு நியாயம் இல்லாமல் தானே போகுது. ஒரு சட்டசபையிலே அந்த அம்மாவை அவமானப்படுத்தினாங்க. அந்த இடத்துல ஒரு பெண்ணை அவங்க அவமானப்பட்டு தானே நின்னாங்க. அவமானம் இல்லாமல் இல்லையே.
உங்களோட ரோல் மாடல் Jayalalitha அம்மாவா?
ஆமாம்,
பிடிச்ச விஷயம் என்ன அவங்க கிட்ட உங்களுக்கு?
நிறையா யார் போனாலும் மகளிருக்கு உரிமை முன்னுரிமை தருவாங்க. அவங்க பெண்ணுன்றதுனால முன்னுரிமை தருவாங்க. யாராக இருந்தாலும் அவங்களுக்கு பக்கமாக வச்சு அவங்க அழகு பார்க்குறது தான் அவங்க வேலை.
எனக்கு பிடிச்சது Jayalalitha தான். அவங்க வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை, தைரியம், எல்லா மொழியிலையும் பேசக்கூடிய டேலண்ட்டு, பெண்களுக்குரியான அனைத்து ஒரு இதுவும் அந்த அம்மாகிட்ட இருந்துச்சு. அதனால எனக்கு வந்து கட்சி முறைன்னு இல்லை, ஒரு பெண் என்ற பொருள் இரும்பு மனிதன் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவங்களுடைய இது, அவங்களுடைய ஒரு டேலண்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அரசியல் முறையாக கிடையாது, ஒரு பெண்ணாக இருந்து அவங்க இது பண்ணது.
அவங்க டெத் நியூஸ் கேள்விப்பட்டு எப்படி feel
அது அவங்க டெத்துன்னு கேள்விப்பட்டோன்னே ரொம்ப இது. நான் வந்து வீட்டிலலாம் இருக்க முடியாமல் இருந்து வந்து அவங்கள ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி பார்த்து, ஆனால் இது வந்து ரொம்ப அநியாயமான ஒரு ஹாஸ்பிட்டலில் வச்சு பண்ணதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையான ஒரு இது. அவங்க இருந்திருந்தால் இன்னும் பெண்களுக்கெல்லாம் நிறைய செய்திருப்பாங்க.
எனக்கும் Jayalalitha தான் நம்ம ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
என்ன உங்ககிட்ட பிடிச்ச விஷயம் என்ன?
பிடிச்ச விஷயம் என்னன்னா, நான் பெண் அன்றாட அவங்க தான் எனக்கு நினைப்பு வரும். எங்கள் வீட்டில் எல்லாம் கலைஞர் ஆட்சி தான். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கிறது Jayalalitha தான். நம்ம மகள் அது பெண்களுக்குன்னது பெண் தானே இது பண்ணிக்கணும். அது ரொம்ப பிடிக்கும் அவங்க அம்மா, அந்த அம்மா சிரிப்பு, அந்த ஃபேஸ் கட்டு ரொம்ப பிடிக்கும்.
எங்களுக்கு நிறைய தான்.
நதியா, ஆக்ட்ரஸ் நதியா.
ஆமாம்.
எதனால?
அவங்களும் எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க.
இது ஒரே மாதிரினா அழகாவே இருக்காங்கன்னு சொல்றீங்களா?
அழகுன்னு இல்லை, எல்லாத்துலேயே ஒரு ஸ்டெடியாக இருக்கிறாங்க.
இளமையாவே.
அன்னை தெரசா சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து நமக்காகவே இருந்தாங்க. இந்த கஷ்டப்படுற ஜனங்களுக்காகவே இருந்து எல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அதனால அவங்களும் ரோல் மாடலாக எடுத்துக்கலாம்.
எங்களுக்கு Mother Teresa ரொம்ப பிடிக்கும்.
என்ன பிடிச்சிருக்கு அவங்க கிட்ட?
அவங்க செய்கிற தியாகங்கள், அவங்க செய்கிற ஹெல்ப்பிங்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
எங்களுக்கு Mother Teresa.
எதனால அவங்க ஸ்பெஷல்?
சேவை செய்ததுனால, வெளிநாட்டிலேருந்து வந்து அவங்க மக்களுக்காக சேவை செய்தாங்க.
எனக்கு ரோல் மாடல் வந்து எங்கள் அம்மா.
என்னுடைய ரோல் மாடல் என்னுடைய மம்மி. அவங்க தான். எங்கள் வீட்டில் 5 பெண்கள், 5 பெண்களையும் அவங்க படிக்க வச்சு இந்த அளவுக்கு என்னை ஆசிரியராக நிற்க வச்சிருக்கிறாங்க. அதுக்கு நான் என் அம்மாவுக்கு தான் முதல் சல்யூட் கொடுப்பேன். என் தாய் தான் எனக்கு ரோல் மாடலே.
Jayalalitha அம்மா.
என்ன ஸ்பெஷல் அவங்க கிட்ட, என்ன பிடிக்கும்?
தைரியமா எது வேணாலும் செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. தனிச்சு அவங்க பேசுறது ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ தான் ரீசெண்டாக வரும்போது பாப்பா கிட்ட சொல்லியிருந்தேன், Jayalalitha அம்மா சொல்லியிருந்தேன் நான். ஸோ அயன் லேடி, அவங்களோட ரோல் மாடல் எனக்கு, அவங்கள பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பை the வே, என்னோட ஒய்ஃப் அம்மா சொல்லணும்னு அடிப்பாங்க.
எனக்கு என் அம்மா தான்ப்பா. ஆக்சுவலாக வந்து என்னோட அம்மா வந்து ரொம்ப soft in nature, house wife தான். தனியாக எங்கேயுமே போக மாட்டாங்க. எதுவுமே தெரியாது. கீழே வீடை விட்டு இறங்கணும்னா நாங்கள் யாருன்னா ஒருத்தர் ஹெல்ப் பண்ணோம். எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பொண்ணு. பட் எங்களுக்கு அவங்க சொல்கிற ஒரே அட்வைஸ், யாருக்கும் டிபெண்டாக இருக்கக்கூடாது, டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. நாங்கள் ஆக்சுவலாக லவ் மேரேஜ். எங்கள் அம்மா கொடுக்குற அட்வைஸ், உள்ளங்கையில் ஒன்று வச்சு தாங்கினாலும் நீ இண்டிபெண்ட்டாக இருக்கணும், ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ், கரியரை பார்க்கணும், என்ன மாதிரி இருக்கக்கூடாது சொல்லுவாங்க. ஸோ that எனக்கு அம்மா தான்.
எங்கள் அம்மா, she came with over of struggles. நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணாங்க. ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே அவங்க அம்மா தான் இருக்கும். அடுத்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என் ஒய்ஃப் வந்த பிறகு என் ஒய்ஃப் செம போல்ட்.
எங்கள் அம்மா பயங்கர சாஃப்ட் அண்ட் பொலைட், எங்கே பார்க்கணுமோ அதை பார்த்துப்பாங்க. பட் என் ஒய்ஃப் செம போல்ட். அவங்க தான் எனக்கு வந்து இந்த தைரியம் பேசுறது எல்லாமே வர வச்சதே என் ஒய்ஃப் தான். இப்போ அதுக்கடுத்து என் பொண்ணு. ஏன்னா அவ ஈக்குவல், அவங்க அம்மாக்கு ஈக்குவலான போல்டு, எல்லாமே புரிஞ்சுப்பா, எல்லாமே அதை ஈஸியாக டேக்கிள் பண்ண தெரியும் அவளுக்கு.
எனக்கு ரோல் மாடல் வந்து என்னோட அங்கிள்ஸ், என்னோட பேரண்ட்ஸோட என் அங்கிள்ஸ். ஏன்னா நான் எங்க தாய் மாமங்கள். அவங்க வந்து எதுவா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பயங்கர போல்டா எல்லாமே பண்ணுவாங்க. நான் நிறைய நாள் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், ஐயோ நானும் ஒரு ஜென்னா இருந்திருக்கலாம், அவங்க கிட்ட இருக்க போல்ட்னஸ் எனக்கும் நிறைய வேணும், அதுக்காக தான் நான் ஃபேஸ் பண்ணுவேன். ஆனா நான் போல்டா ஃபேஸ் பண்ணி முடிச்ச உடனே என்னை ஃபீல் பண்ற மாதிரி தான் அந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே எனக்கு அமையும். அதனால அவங்க ஆனா அந்த ஃபேஸ் பண்ணிட்டு தைரியமா இருப்பாங்க. என்னோட அங்கிள்ஸ் எல்லாருமே, என்னோட மாமாங்க எல்லாருமே, அவங்க தான் மெயினா என்னோட ரோல் மாடல்ஸ். எப்பயுமே எப்பயுமே என்னோட பேரண்ட்ஸை விட நான் வந்து அவங்க தான் சொல்லுவேன்.
Jayalalitha
என்ன பிடிக்கும் உங்ககிட்ட இருந்து?
Iron lady. So ஒரு குடும்பத்தை ஃபேமிலி மெயின்டைன் பண்ணுறதுக்கு நமக்கு இவ்வளோ டென்ஷனாக வரும். அவங்க வந்து ஒரு நாட்டையே பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் இண்டிவிஜுவலாக இருந்து வெயிட் பண்ணி பண்ணியிருக்காங்க. So iron lady is best.
அவங்க டெத் நியூஸ் கேள்விப்பட்டு எப்படி ஃபீல் பண்ணீங்க?
Shock ஆயிடுச்சு.
வேலு நாச்சியார் அவங்க எங்களுக்கு ரோல் மாதிரி. அவங்க வந்து ஃபைட் பண்ணாங்க தேசத்துக்காக.
CM Jayalalitha. ஏன்னா அயன் லேடி. ஸோ அவங்களோட எப்படியெல்லாம் அவங்க வந்து ஓவர் கம் பண்ணிட்டு வந்தாங்க, அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, ஒரு ஆக்டராக இருந்தாலும் சரி, சமுதாயத்துக்கு தேவையான இருந்தாலும் அவங்க வந்து ஒரு ஹை கேஸ்ட் உமனாக இருந்தாலும் டவுன் டு வேர்டாக வந்து எப்படி ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி Jayalalitha வந்து மோஸ்ட் ரோல் மாடல் எங்களோட லைஃபுக்கு.
ரோல் மாடல் பார்த்தா நிறைய பேர் இருக்கிறாங்க. அன்னை தெரசா இருக்கிறாங்க.
என்னோட ரோல் மாடல் வந்து கண்டிப்பாக I think my mother, என்னோட பாட்டி. அவங்களாம் வந்து they've been very hard working women அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களோட டைம்ஸ்ல எங்கள் பாட்டிலாம் வந்துட்டு எப்படி சொல்கிறது, it was a very orthodox ஃபேமிலின்னு சொல்லலாம். But she came out of it. நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி படித்து, அதுக்கப்புறம் அவங்க நான் இண்டிபெண்ட்டாக நான் ஒர்க் பண்ணி நான் சம்பாதிக்கணும் அப்படின்ற அளவுக்கு she was there, she was very strong. So அவங்களெல்லாம் பார்க்கும்போது it feels like நான் I can do much much more. And எங்கள் அம்மாலாம் வந்து அதே மாதிரி தான். லைக் கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறமும், நான்லாம் பிறந்ததுக்கு அப்புறமும் she was always a working woman. She is still a working woman. So அப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் பார்க்கும்போது it's an inspiration to me. They are all very good role models for me to do much more better for the society.